மரியாதைக்குரிய எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் இன்றைக்கு இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். ஒரு அரசியல் எழுச்சி மாநாடாக இதை அறிவித்திருக்கிறார்கள். நம்முடைய திருமுருகன் காந்தி அவர்கள் சொன்னதை போல பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் பிடியில் இருக்கின்ற இந்த சமூகத்தை அவர்களை நல்வழிப்படுத்துகின்ற வகையிலே, அவருடைய அரசியல் அதிகாரத்திற்கு கொண்டு வருகின்ற வகையிலே நம்முடைய எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் மாவீரன் இம்மானுவேல் சேகரனுடைய வழியிலே, பசுபதி பாண்டியன் அவர்களுடைய வழியிலே ஒரு அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்காக இந்த களத்தை அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அதற்கு முதலில் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நம்முடைய தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களுக்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்ன விதமான அரசியலை முன்னெடுக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும். நாம் இம்மானுவேல் சேகரனை வழி வழிபடுகின்றோம் அல்லது அவர் வழியில் நாம் நடக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் அந்த பதினோராம் தேதி மாவீரன் இம்மானுவேல் சேகரனுடைய நினைவிடத்திலே நாம் அஞ்சலி செலுத்துகின்றோம். அஞ்சலி செலுத்திவிட்டு வீர வணக்கம் செலுத்துகின்றோம். ஆனால் அந்த நாளிலே நாம் உறுதிமொழி என்ன எடுக்கின்றோம் என்கின்ற கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மாவீரன் இம்மானுவேல் சேகரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலே பிரிட்டிஷினுடைய ராணுவத்தில் பணியாற்றியவர், களமாடியவர், ஒரு ராணுவ வீரர். அதற்கு பிறகு இந்திய ராணுவத்திலும் அவர் களமாடுகின்றார். கிராமத்திற்கு வந்த பிறகு நடக்கின்ற அந்த சாதிய கொடுமைகளுக்கு எதிராக அவர் தமது போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். மிக முக்கியமாக அவர் ராஜாஜி கொண்டு வந்திருந்த குலக்கல்வி திட்டத்துக்கு எதிராக மாவீரன் இம்மானுவேல் சேகரன் அவர்கள் தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்தவர். ஆனால் அதே குலக்கல்வி திட்டத்தை விஸ்வகர்மா திட்டம் என்கின்ற பெயரிலே பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு வேற வழியிலே ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அந்த திட்டத்தை எதிர்த்து நாம் எத்தனை பேர் போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம் என்கின்ற கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இம்மானுவேல் சேகரன் அவரை நாம் வணங்குவது என்பது, இம்மானுவேல் சேகரன் அவர்களை நாம் வழிபடுவது என்பது அவருடைய கொள்கைகளை முன்னெடுப்பதாகத்தான் நாம் அமையும். ஆனால் இன்றைக்கு விஸ்வகர்மா திட்டம் போன்ற குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதன் மூலமாக மீண்டும் நாம் அதே திட்டத்தை ஆதரிப்பது போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள். இதை எதிர்த்து நாம் களமாட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவேதான் சட்டப்பேரவையிலே விடுதலை சிறுத்தைகள் சார்பில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு அவர்கள் மாவீரன் இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கு நினைவிடம் நினைவிடம் எழுப்ப வேண்டும் என்று சட்டப்பேரவையிலே கேள்வி எழுப்பிய பொழுது மரியாதைக்குரிய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கி கடந்த பதினாறாம் தேதி அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை இந்த அரசு அமைத்திருக்கின்றது. சாதாரணம் அல்ல. இதற்கு முன்பு எத்தனையோ கோரிக்கைகள் வைத்திருக்கின்றோம் இந்த அரசுக்கு. ஆனால் அந்த கோரிக்கை யாரும் கண்டுகொள்ளாமலே இருந்தார்கள். ஆனால் திமுக அரசு வந்த பிறகுதான் இன்றைக்கு கடந்த பதினாறாம் தேதி அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள் என்றால் இமானுவேல் சேகரனுடைய நினைவை எந்த அளவுக்கு நாம் போட்டுக்கிறோம் என்பதை யார் செய்கிறார்கள் என்பதிலிருந்து நாம் பின்பற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு மாவீரன் இமானுவேல் சேகரனுடைய கொள்கைகளை நாம் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவர் முப்பத்தி மூன்று வயதிலே அவர் வந்து அவரை படுகொலை செய்கிறார்கள். தொடரில் பதினெட்டு வயதில் தன்னுடைய மக்களுக்காக, இந்த மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, அவர் ஒன்றும் தேவேந்திர குல மக்களுக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் களமாடிய ஒரு மகத்தான தலைவர் இமானுவேல் சேகரன். பதினெட்டு வயதில் தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். முப்பத்தி மூன்று வயதில் அவர் படுகொலை செய்யப்படுகின்றார்கள். அந்த காலகட்டத்தில் எந்த போரா எந்த போராட்டத்தையும் அவர் நிறுத்தியதில்லை, சமரசம் செய்து கொண்டதில்லை, யாருக்கும் அவர் அடிபணிந்ததில்லை. அப்படிப்பட்ட இமானுவேல் சேகரனுடைய வழியிலே நாம் வந்திருக்கிறோம் என்றால் இன்றைக்கு பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் நம்மை சிதைக்க முயற்சி செய்கிறார்கள், நம்மை கூர்திட்டுகிறார்கள், அரசியல் அதிகாரத்திற்கு வருவதற்கு அவர்கள் தடுக்கிறார்கள், சாதி பெருமையை ஊட்டுகிறார்கள். சாதி பெருமை மூலமாக அவர்கள் இந்துத்துவத்தை கட்டமைக்க முயற்சி செய்கிறார்கள். யாரெல்லாம் சாதி பெருமையை ஏற்றுக்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் சாதியை உயர்த்தி பிடிக்கிறார்களோ அவர்கள் சனாதனத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இங்க கூட தமிழ் தமிழர் அப்படிங்கிற அடிப்படையில் கூட இங்க நிறைய அமைப்புகள் இருக்கு தமிழ்நாட்டுல. ஆனா அவன் சாதி பெருமையை தான் பேசுறாங்க, அல்லது குடி பெருமையை பேசுகிறாங்க தமிழ்நாட்டுல. ஓம் தமிழர் ஒரு கட்சி கூட இருக்கு இங்க. ஆனால் அவர்கள் குடிப்பெருமையை பேசுகிறார்கள். ஆனால் சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகின்ற ஒரு முற்போக்கான ஒரு இயக்கத்தை தோற்றுவித்தது திராவிட இயக்கங்கள். திராவிட இயக்கங்கள் தான் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் உடைய வழியிலே இன்றைக்கு தமிழ்நாட்டை ஒரு சமூக நீதியுடைய வழியிலே கொண்டு செல்கிறார்கள். ஆனால் சாதி கூறுகளை, உட்பிரிவுகளை இன்னும் கூறுதீட்டுகின்ற வேளையில் பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார அமைப்புகள் இந்த சனாதனத்தை பாதுகாக்கின்ற வேளையிலே செய்து வருகிறார்கள். மரியாதைக்குரிய எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் அதையெல்லாம் உடைக்கின்ற வகையிலே, அதை அழித்தொழிக்கின்ற வகையிலே, சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகின்ற வகையிலே நம்முடைய எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அதான் ரொம்ப முக்கியமானது. வெறும் ஏற்கனவே நம்முடைய மரியாதைக்குரிய திருமுருகன் காந்தி பேசியது போல ஜான் பாண்டியன் அவர்களா இருக்கட்டும், அல்லது வந்து நம்முடைய கிருஷ்ணசாமி அவர்களா இருக்கட்டும், இந்த இந்த மக்களுக்கான விடுதலை அல்லது இந்த மக்களுடைய மக்களுக்கான உரிமைகளை பாரதிய ஜனதா கட்சி மூலமாக நாம் வென்றிருக்க முடியும் என்று கடந்த பத்தாண்டுகளாக அவர் முயன்றார்கள். அவரை நாம் குறை சொல்லவில்லை, ஒரு முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த முயற்சி என்னவாயிற்று என்கின்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்னும் பத்தாண்டு இன்னும் பத்து ஆண்டுகள் ஆனாலும் அவர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள். நாம் அரசியல் விடுதலையை வென்றெடுக்க வேண்டிய பெரும் பொறுப்பு இருக்கின்றது, பெரும் தேவை இருக்கின்றது. இன்றைக்கு அந்த பொறுப்பும் தேவையையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாக திராவிட இயக்கங்கள் இருக்கின்றது. மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த அரசு இருக்கின்றது. இந்த நாடாளுமன்றத்திலேயே மரியாதைக்குரிய நம்முடைய கவிஞர் அவர்கள், கனிமொழி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். நாம் எந்த கோரிக்கை வைத்தாலும் இந்த இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாம் கேட்கக்கூடியது, இந்த மக்களுக்கான உரிமைகள், கோரிக்கைகள், இந்த மக்களுக்காக மட்டுமல்ல, இந்த தொகுதி மக்களுக்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பேசக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமையாக இருப்பவர் நம்முடைய கவிஞர் கனிமொழி அவர்கள். அவர்கள் இந்த மாநாட்டுக்கு வந்து நம்மை சிறப்பிப்பது, இந்த மாநாட்டுக்கான தீர்மானங்களை அவர் வழிமொழிவது என்பது நமக்கு கிடைத்த மகத்தான வெற்றி. அந்த வெற்றியின் மூலமாக நாம் அடுத்த கட்ட பாய்ச்சலை நாம் முன்னெடுப்போம். எஸ் ஆர் பாண்டியன் அவருடைய அத்தனை முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.